செய்கின்ற பயிற்சி முறை பெரும்பாலும் உலகத்தில் யாருக்கும் தெரியல. எனக்கும் முன்னாடி தெரியாது. அதுக்கப்புறம் தான் இந்த உணவு தான் நமக்கு வந்து மரணத்தை உறுதி செய்யுது. இந்த பெருங்குடலை எப்படி சுத்தம் செய்யறது? ரொம்ப எளிய வழி. பெருங்குடலை சுத்தம் செய்யணும். முதல்ல நீங்கள் சைவத்துக்கு வரணும், அதான் விஷயமே. முதல்ல சைவத்து சைவத்துக்கு வராதவங்க குடலை சுத்தப்படுத்தவே முடியாது. இப்போ சைவத்துக்கு வராதவங்க ஏன் குடலை சுத்தப்படுத்த முடியாது அப்படிங்கிறதுக்கான காரணம் இருக்குது. குடலை ஏன் இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் குடல் அமைப்பு. இந்த சுருங்கி கிடக்குது. இப்போ ஒரு குடல் நல்லா சுத்தமாக இருக்குது, ஒரு குடல்ல மாலை மாதிரி இருக்குது. இந்த சுருங்கி சுருங்கி கிடக்குது பாருங்க. இதான் சாதாரண உணவினால் இந்த கொடுமை ஏற்படும். சாதாரண உணவினால் இந்த கொடுமை ஏற்படும். நல்லா பார்த்துக்கோங்க. ஆக நாம் இந்த கொடுமையிலிருந்து எப்படி தப்பிப்பது? இப்போ நாக்கை நீட்டம்னு வச்சுங்க, அந்த வெள்ளை மஞ்சளை நிறைய நாற்றம் அடிக்கும். இந்த மலச்சிக்கல் இருக்கிறவங்க பூரா இந்த வாய் நாற்றம் அடிக்கும். காரணம் சாதாரண உணவு. சாதாரண உணவு மனிதன் கண்டுபிடிச்சது இல்லைங்களா? அது வந்து மலச்சிக்கலை உண்டாக்கக்கூடிய உணவு தான் மனிதன் கண்டுபிடிச்சது. அது பசியை அமைதி பண்ணுற மாதிரி கடைசியில் குடலை கெடுத்து விட்டுரும். அப்போ நம்ம உணவுங்கிறது தேவையற்றது. அதுதான் விஷயமே. உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சமம் இல்லை. இப்போ போண்டா சாப்பிட்டு வெளிக்கு போக முடியுமா? நிறைய போண்டா தின்னா வெளிக்கு போகாது. நல்ல இட்லி தின்னா வெளிக்கு போகாது. எதுவுமே மலச்சிக்கலை உண்டாக்குற உணவு தான் நம்ம சாப்பிட்றோம். அதனால இந்த எளிமையான வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, சைவத்தில் தான் இருக்கணும். நீங்கள் காலையில் எழுந்திரிச்சுன்னு ஒரு ஆறு மணிக்கு நீர் பயிற்சி செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வயிற்றுல தண்ணி இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. வயிற்றுல சிறிதளவு தண்ணீர் இருக்கணும், சரியா? அதை வந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் தண்ணீர் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. எது எந்த பயிற்சி வேண்டாம். முதல்ல மலச்சிக்கல் தான் உலகத்தில் அத்தனை பேத்துக்கும் இருக்குது. நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பேத்துக்கு மலச்சிக்கல் இருக்குது. நாத்தம் அடித்த மலம் நாற்றம் அடித்து வாய் நாற்றம் அடித்தாவே அவனை நான் கெட்டு போனவன்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ நான் அந்த மாதிரி இருந்தவன் தான். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அதான் விஷயமே. இப்போ நீங்கள் அந்த காலையில் எந்திரிச்சுன்னு பல்லெல்லாம் விளக்கிட்டு கொஞ்சம் சிறிதளவு தண்ணீர், இந்த தண்ணீர் இந்த மாதிரி பாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு அரை லிட்டர் பாட்டில் இருக்கலாம். அதை வந்து அப்படியே வயிற்றுல வாயில் கொஞ்சம் ஊற்றிக்குங்க. அந்த வயிற்றுல கொஞ்சம் எப்பயுமே தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து முதல் முதல்ல என்னன்னா இந்த விஷமெல்லாம் வெளியே போகும். சிறுநீரில் மஞ்சளாக வெளியே போகும். சிறுநீரில் மஞ்சளாக வெளியே போகும். இந்த குடுவை வச்சுக்கோங்க. இந்த தண்ணி நீர் குடுவை, இந்த நீர் குடுவை வச்சுக்கிட்டு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக அருந்துட்டே வாங்க. எப்பயுமே வயிற்றுல சிறிதளவு தண்ணீர் இருக்கும்படி பார்த்துக்கொள்ளவும். இதுதான் திருவள்ளுவர் சொல்வார். மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி விடும்பார். அருந்தினால் அற்று போய்விடும். மற்ற எதை சாப்பிட்டாலும் ரத்தம் கெட்டு போயிடும். தூய தண்ணீர் சாப்பிட்டா ரத்தம் கெடாது, சரிங்களா? தூய தண்ணீர் சாப்பிட்டா ரத்தம் கெட்டு போகாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால இது திருவள்ளுவர் சொல்வது பரிணாம அறிவியல். இப்போ நான் அதை புரிஞ்சுக்கிட்டு வெங்கடேசங்கிற விஞ்ஞானி சொன்னதை நான் செய்கிறேன். இப்போ பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீரை மருந்து அருந்துட்டீங்கன்னா அந்த முதல்ல இருக்கிற பழைய விஷமெல்லாம் மஞ்சளாக நாற்றத்தோடு வெளியே போகும், சரிங்களா? அதுக்கப்புறம் பதினோரு மணிக்கு சாதாரண சோறு, அரிசி சோறு ஒரு ரெண்டு கைப்பிடி மூணு கைப்பிடி எடுத்துக்கங்க. நிறைய உங்களுக்கு பிடிச்சமான க கீரை, ஏதோ ஒரு பிடிச்சமான உங்களுக்கு கீரை நல்லா வணக்கிக்குங்க. போட்டு நல்லா பிடை, இது பேர் கீரை சோறுன்னு பேர். நல்லா இந்த அளவுக்கு கீரை சோறு சாப்பிட்டுக்குங்க.
கீரை ஒரு நீர் கிரா சா கீரைங்கிறது விலை மலிவு தான். கீரை இல்லைன்னா வெங்காயம் நல்லா வணக்கிங்க. கீரை விட வெங்காயம் போட்டுக்குங்க. வெங்காயம் இல்லையா தக்காளி நல்லா இவ்வளோ வணக்கிங்க. வணக்கி சோத்தை போட்டு பிணைச்சிக்கிங்க. இதை விட சிறப்பானது உங்களுக்கு முருங்கைக்கீரை தான் சிறப்பானது. முருங்கைக்கீரை எல்லா பக்கமும் கிடைக்குது. சரியா? ஏன்னா இவ்வளோ முருங்கைக்கீரையும் நல்லா வணக்கிட்டு அதை சோத்தை போட்டு நல்லா பிணைஞ்சிருங்க. பிணைஞ்சிட்டு உங்களுக்கு மேலே எலுமிச்சை பழம் புழிஞ்சிக்கோங்க. கொஞ்சோண்டு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிக்கிட்டு அப்படியே லேசான உப்பு காரமெல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சுருப்பீங்க. அதே போதுமானது. அது ஏதாவது சாப்பிட்டு நீர் குடிச்சிக்குங்க. குடிச்சிங்கன்னா அந்த சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கு விஷமெல்லாம் கீழே போய் இரைப்பைக்கு போய் சிறுகுடலுக்கு போய் பெருங்குடலுக்கு போய் மலக்குடலுக்கு போய் போயிடும். அதற்காக பதினோரு மணிலேருந்து மறுபடியும் நீரை அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அருந்துட்டே இந்த நீரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அருந்திட்டே வாங்க. சரிங்களா? அந்த அஞ்சு மணி வரைக்கும் நீரை மருந்தாக இருந்துங்க. அப்போ வந்து எல்லாரும் மறுபடியும் இதே மாதிரி ஒரு காய் சோறு அல்லது கீரை சோறு சாப்பிட்ருங்க. அவ்வளோதான். ஒரு நாளைக்கு ரெண்டே வேளை. இடையில வேறு எந்த பழக்கமும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு மூணு நாள் நாலு நாளாக மலம் ஒட்டஞ்சு ஒட்டஞ்சு வெளியே போயிட்டே இருக்கு. நாத்தம். இந்த மலச்சிக்கல் வந்து கெட்டு போன உடம்பெல்லாம் கழுவி நாத்த நாத்தமாக வெளியே போகும். இப்படி கோல கோலையாக சளி சளியாக கெட்டிக்கிட்டே போகும். அப்படி செய்கிற பண்ணாங்கன்னா அந்த சுருங்கி போன குடல்லாம் சிறு குடல் பெருங்குடல் அப்படியே ஒழுங்காக வேலை செஞ்சு ஒரு மாலை மாதிரி வரும். குறிப்பாக பெருங்குடல், புரியுங்களா? இறப்பையும் சுத்தமாயிரும். இறப்பு சுத்தமானாலும் மூளை சுத்தமாயிரும். அப்புறம் சிறுகுடல் சுத்தமாயிடுச்சு, பெருங்குடல் சுத்தமானவ எல்லாம் சுத்தமாயிரும். இது ரொம்ப எளிமையான முறை, செஞ்சு பாருங்கள். ரொம்ப எளிமையாக இருக்கும். வேறு எந்த செலவும் கிடையாது. இந்த புத்தகத்தை வாங்க வாங்கி படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு வரைக்கும் பயிற்சி கொடுக்குறேன். இலவச பயிற்சி தான் எல்லாத்துக்குமே. சிறிது சிறிதளவு நன்கொடை கொடுத்துட்டு நீங்கள் இலவசமாக கற்றுக்கலாம். நீங்கள் முப்பது நாள் உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறேன். இந்த நீங்கள் கொடுக்குற நன்கொடை முப்பது நாளுக்கு மட்டும் செல்லும், அவ்வளோதான். அப்போ இந்த குறைந்த செலவில் மிகப்பெரிய ஆரோக்கியம் இது வந்து தமிழர்கள் கண்டுபிடித்தது. இது கண்டுபிடிச்சி முப்பது ஆண்டு ஆச்சு. இன்னும் தமிழர்களுக்கு தெரியாது. ஜெர்மனியர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி. அவங்களுக்கு இது தெரியாது. அப்போ ஜெர்மனியில் இருக்கிற தத்துவத்தையும் தமிழில் இருக்கிற தத்துவத்தையும் இணைச்சி வெங்கடேசனுங்கிற ஒரு பொறியியல் விஞ்ஞானி கண்டுபிடித்தார். ஆக இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நன்கொடை கொடுக்குறவங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கிறேன். முப்பது நாள் இலவச பயிற்சி உண்டு. நன்றி, வணக்கம். கூகுளில் கூகுள் சந்திப்பும் இருக்குது. கூகுள் சந்திப்புன்னு சொல்லுவாங்க. கூகுள் கூட்டம், கூகுள் கூட்டத்திலையும் வரலாம், ஜூம் கூட்டத்திலையும் வரலாம். சரிங்களா? அதில் வந்து கலந்து கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.